நம்ம இப்போது கத்திரிக்காய் வத்தல் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து மொத்தமே வந்து பத்து நிமிஷம் வீடியோ தான். இதை வந்து ஃபுல்லாக பாருங்கள், தயவுசெய்து ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஏன்னாக்கா உங்களுக்கு புரியாது. இது ரொம்ப ஈஸி, ஒரு பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். அதை தான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கேன். அது எப்படி பண்ணலான்றது செய்முறையை வந்து பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூச்சி இருக்கக்கூடாது மெயினாக. அதனால் வந்து அதை வந்து கொஞ்சம் அதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, பூச்சி இல்லாமல் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது வந்து சுருங்கி போன மாரி இருக்கக்கூடாது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொல கொலன்னு இருக்கக்கூடாது. அதுமாரி இல்லாமல் ஒரு ஒரு கத்திரிக்காவாக எடுத்து தண்ணியில் போட்டுக்கோங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூச்சி இருக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து ஆறுலேருந்து நம்ம ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம வந்து இந்த வத்தலை வந்து போட்டு வச்சுக்கலாம். அதனால் அது இல்லாமல் பார்த்துக்கணும். இல்லைனா ஒரு கத்திரிக்காயில் பூச்சி இருந்தாலும் அழுவி இருந்தாலும் எல்லா கத்திரிக்காவுமே கெட்டு போயிடும். அதனால் அதை அதுதான் நம்ம மெயினாக பார்த்துக்குறோம். இப்போ வந்து எல்லா கத்திரிக்காவும் நம்ம தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு தடவைக்கு இன்னொரு தடவை நம்மளும் செக் பண்ணிக்கோங்க. அதேமாரி கத்திரிக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து கத்திரிக்காயில் பூச்சிக்கொல்லி மருந்து செடியில் இருக்க சொல்லியே வந்து அடிப்பாங்க. நம்ம சரியாக வாஷ் பண்ணலன்னா அது வந்து வத்தலுக்கு வந்து சரி வராது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழுவி எடுத்த கத்திரிக்காவை நம்ம வந்து வத்தலுக்கு தேவையான சைஸு நம்ம நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்படி தான் கட் பண்ணோன்ட்டு முறைலாம் கிடையாது. சில பேருக்கு பெருசாக வேணும்னாக்கா அவங்க பெருசாக கட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு வந்து சின்னதாக வேணும்னா சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அது அவங்க அவங்க விருப்பம்தான். அவங்க எப்படி சாப்பிட்றதுக்கு வந்து செட் ஆகும் அப்படி கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு கிலோ கத்திரிக்காவையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் சொத்தை கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுருங்கி போன கத்திரிக்காய் கிடையாது, அழுவி போன கத்திரிக்காய் கிடையாது, கொல கொலன்னு இருக்கிற கத்திரிக்காய் கிடையாது. இதில் இருக்கிற அத்தனை கத்திரிக்காவும் நல்ல கத்திரிக்காய். இப்போ இந்த கத்திரிக்காய் வத்தலுக்கு தேவையான இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒ ஒரு கிலோ கத்திரிக்காய்க்கு நான் ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஏன்னாக்கா இந்த வத்தலுக்கு வந்து மஞ்சாத்தூள், இந்த புளி தண்ணி இது ரெண்டுமே வேணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கனாக்கா கத்திரிக்காய் வத்தல் நம்ம வந்து பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து புளி தண்ணியை வந்து நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டோம் நம்ம. இப்போ வந்து வத்தல் பண்ண போகிறோம். இப்போ வந்து புளி தண்ணி கரைச்சி எடுத்தாச்சு. கத்திரிக்காவை நம்ம நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு கடாயை வச்சுக்க வேண்டியது தான். எப்பவுமே அடுப்பை வந்து இதுமாரி சுத்தமாக வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது.
எல்லார் வீட்லேயுமே அதுமாரி சுத்தமாக தான் வச்சுக்கணும் அடுப்பை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடாயை வச்சிட்டோம். இப்போ வந்து ஒரு கிலோ கத்திரிக்காவுக்கு இப்போ வந்து ஒரு லிட்டர் தண்ணி கம்மியாக தான், அதான் முக்கால் லிட்டர் இல்லை ஒரு லிட்டர் இருந்தால் போதும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஏன்னா வந்து தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சுனாக்கா உங்களுக்கு வந்து ஹீட்டில் வந்து கத்திரிக்காய் வந்து கொல கொலன்னு ஆகிடும். அதனால் வந்து அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. தண்ணி வந்து அளவோடு எடுத்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக எடுத்துக்காதீங்க தண்ணியை. இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கொதி வரணும். கொதி வந்தோடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் சேர்த்துக்கணும். இதில் வந்து புளி தண்ணி சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் கத்திரிக்காவை போட்டு நம்ம எடுத்துக்க போகிறோம். ஏன்னா ரொம்பவும் வந்து கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போட்டு கொ குழஞ்சி போச்சுனாக்கா அது வத்தலுக்கு சரி வராது, குழம்புல இருக்கிற கத்திரிக்காய் மாதிரி ஆகிடும். இப்போ வந்து மஞ்சள் சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ மண் ஒரு கிலோ கத்திரிக்காவுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து சில பேர் வந்து காரம் வேணும்னு கேட்டாங்கனாக்கா அவங்க வந்து காரமும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அது கூடயும் பெருங்காயம் வேணுனாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளி தண்ணியை வந்து இதோட வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்குது. ம வெறும் தண்ணியில் மஞ்சள் போட்டு கொதிக்க வச்சுருக்கோம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கிறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கிடாயை வச்சோம், தண்ணி ஊற்றணும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் மஞ்சாத்தூள் போட்டோம். அதுக்கப்புறம் இது கூட புளி தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போது நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்க கத்திரிக்காவை எடுத்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கிறோம், சேர்த்துக்கிறோம். ரொம்ப கொதிக்கிற இதுவில் வந்து கத்திரிக்காவை போடக்கூடாது. ஏன்னா கொதிக்க சொல்ல நம்ம கத்திரிக்காவை போட்டால் எல்லாமே வெந்து போயிடும். அதுக்கப்புறம் அது வத்தலுக்கு வந்து சரி வராது. அதனால் வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம கத்திரிக்காவை போட்டுடுறோம். இப்போ ஒரு கொதி வந்த உடனே நம்ம வந்து கத்திரிக்காவை எடுத்துக்கணும். இந்த வத்தல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து மோர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம், சாம்பாருக்கு வச்சு சாப்பிட்லாம். ரெண்டாவது கத்திரிக்காய் வத்த குழம்பு வந்து நம்ம மழை காலத்து பனி காலத்துக்கு வந்து இந்த வத்தல் வச்சு நம்ம இந்த கத்திரிக்காய் வத்தல் வச்சு நம்ம வந்து கத்திரிக்காய் வத்த கொ குழம்பு வைக்கலாம். இப்போ வெந்திருக்கு, தொட்டு பார்த்துடலாம். வெந்துருச்சு, கரெக்டான வந்து பக்குவத்தில் தான் இருக்குது வத்தலுக்கு. இப்போ வந்து நம்ம எல்லா கத்திரிக்காயையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எதில் காய வைக்க போகிறோமோ அந்த தட்டுலேயே வச்சு இதை எடுத்துக்கணும். ஏன்னா பாத்திரத்தை வந்து ஒரு மூணு நாள் தான், இது மொத்தமே வந்து மூணுலேருந்து அஞ்சு நாள் தான் காய வைக்க போகிறோம். நம்ம அடிக்கடிக்க மாற்றிட்டு இருந்தோம்னு வைங்களா, அது நல்லா இருக்காது. அதனால் நம்ம எதில் காய வைக்க போகிறோமோ அந்த தட்டுலேயே வந்து இது எல்லாமே எடுத்து போட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான், எல்லாமே கரெக்டான பக்குவத்தில் இருக்குது வத்தலுக்கு. இப்போ எல்லா கத்திரிக்காயையும் நம்ம வந்து எடுத்து இந்த தட்டில் போட்டுக்கலாம். கரெக்டாக வந்திருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தண்ணிக்கு தண்ணி வச்சு கொதிக்க வச்சோம், மஞ்சாத்தூள் போட்டிருக்கோம், புளி தண்ணி சேர்த்துருக்கோம். காரம் வேணும்னு சொல்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூட வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கத்திரிக்காவை போட்டு ஒரு கொதி வந்த உடனே எல்லாத்தையும் எடுத்து காய வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நாள் காஞ்சதுன்னா கத்திரிக்காய் வத்தல் வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப இது சுலபமான ஒரு விஷயந்தான். மொத்தமே பத்து நிமிஷம் தான். இது நம்ம வீட்டிலேயே பண்ணிடலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய்லாம் வந்து ரொம்ப விலை கிடையாது, இருபத்தஞ்சி ரூபா தான் கிலோ விற்கிது. நீங்கள் ஒரு மூணு கிலோ கத்திரிக்காய் வாங்கி நீங்கள் வந்து வத்தல் பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா வத்தலுக்கும் பயன்பாட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து கத்திரிக்காய் வத்த குழம்பும் வைக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இது அஞ்சு நாள் காஞ்சிடுச்சு காஞ்சிடுச்சு அவ்வளோதான், கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இந்த வத்தலை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிற அளவுக்கு கரெக்டாக இருக்குது. சூப்பராக காஞ்சி வந்திருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா காஞ்சிருக்கு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி நம்ம இது பொரிச்சிடலாம். கத்திரிக்காய் வத்தல் போட்டு இது அஞ்சாவது நாள் இது. இப்போ எண்ணெயில் போட்டு நம்ம பொரிக்க போகிறோம். பாருங்கள் சூப்பராக காஞ்சிருக்கு. அந்த தோல் உரியக்கூடாது, அந்த அதுதான் முக்கியமானது. கத்திரிக்காயில் அந்த தோல் உறிஞ்சிடுச்சு அப்படின்னாக்கா அது வத்தலுக்கு வந்து சரியாக வராது. மெயினாக அதை பார்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், பக்காவாக இருக்குங்க. பார்க்கறதுலே சாப்பிடணும் போல் இருக்குது. மோர் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டோன்னு வைங்க, தயிர் சாதம், மோர் சாதம், சாம்பார் சாதம், ரசத்துக்கெலாம் மெயின் சூப்பராக இருக்குங்க. இது போட்ட உடனே அப்பளம் பொரிக்கிற மாரி பொரித்து எடுத்துடக்கூடாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் வந்து நல்லா பொரியணும். அந்த ரெட் நல்லா சிகப்பு கலரில் வரணும். வந்தால் தான் அந்த சிறு கசப்பு இருக்கும் பார்த்தீங்களா. ஆல்ரெடி கத்திரிக்காயில் கசப்பு இருக்கும், அதனால தான் நம்ம புளி தண்ணி கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து லைட்டாக சிறு கசப்பு இருக்கும். நீங்கள் முன்னாடியே எடுத்துட்டிங்கனாக்கா அது வந்து கசப்பாக இருக்கும். அதனால் வந்து அதுக்கப்புறம் வத்தல் சரியாக போடல அப்படின்னு நம்ம நினச்சிக்கூடாது. நல்லா பொரியணும். இப்போ இன்னொரு கை எடுத்து போட்டு பொரிக்கலாம். சூப்பராக சூப்பராக பொரியுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மழை காலத்தில் வந்து கத்திரிக்காய் வத்த குழம்பு வைக்கலாம். இந்த இந்த வத்தலை போட்டு நம்ம கத்திரிக்காய் வத்த குழம்பு வச்சா சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யலான்றதை வந்து அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். ரொம்ப ஈஸி தான் அது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ட்ரை பண்ணலாம், இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வா, சூப்பராக வந்திருக்குங்க, பக்கா வந்திருக்கு. ஓகேங்க, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸி. இதை பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து கத்திரிக்காய் வத்த குழம்பு, இந்த வத்தலை வச்சு எப்படி கத்திரிக்காய் வத்த குழம்பு பண்ணலாம் அப்படின்ற வீடியோ வந்து நான் போடுறேன். பார்த்து நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி தாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பார்க்கலாம். பாய்.